இருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து சேனக்கிழங்கு வச்சு ஒரு பச்சடி தான் பண்ண போகிறோம். இது வந்து நான் ஆல்ரெடி நம்ம வந்து சேனலில் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதாவது சிப்ஸ் மாதிரி வறுத்தும் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு கல்கண்டு சேர்த்து ஒரு மிக்சர் மாதிரி ஒன்று போட்டிருக்கேன். இது வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பச்சடி அந்த காலத்தில் பாட்டிலாம் பண்ணி பார்த்துருக்கேன், நான் சாப்பிட்டும் இருக்கேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும் அது. இது வந்து இப்போ இந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. நேற்று வாங்கினது அந்த மாதிரி கொஞ்சம் லேசாக கருப்பாயிடுச்சு. இது நம்ம இப்போ தோலெல்லாம் சீவிட்டு நம்ம சின்ன சின்ன துண்டாக, அதாவது கல்கண்டை விட கொஞ்சம் பெரிய சைஸாக நறுக்கிக்கணும் பச்சடிங்கிறதுனால. இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸு புளி ஊற போட்டிருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், ஒரு வாசத்துக்கு ஒரு பச்சை மிளகா, அப்புறம் இது பெங்களூர் தக்காளி வந்து ஒரு பாதி தக்காளி, தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இப்போ இது வந்து சின்ன சின்ன துண்டாக நறுக்கிட்டு வந்துட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து பச்சடிங்கிறதுனால நம்ம புளி ஊற்றி தான் செய்யணும், இல்லைன்னா அந்த கிழங்கு அரிக்கும் இல்லையா. அதனால் ஒரு கொதி வேக வச்சுட்டு கூட நம்ம புளித்தண்ணியில் கூட வேக வச்சுட்டு போட்டுக்கலாம். இப்போ நான் அதை நறுக்கிட்டு வந்துட்டு பார்ப்போம். இப்போ நம்மளோட சேனக்கிழங்கு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளை நறுக்கியாச்சு. இதை வந்து நறுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு தடவை மண் இல்லாமல் கழுவிடுங்க, நறுக்குனதுக்கப்புறமும் கழுவிடுங்க. ஏன்னா மறுபடியும் மண் நிறைய கட்டி கட்டியாக இருக்குது பின்னாடிலாம் மண். அதனால் நல்லா சுத்தமாக கழுவிட்டு இதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணிக்குள்ளே நம்ம இதை வந்து உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு ஒரு கொதி வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம், ஒரு அரை டீஸ்பூன் உப்பு. இப்போ நம்ம ஊற போட்டிருக்க புளியில் கொஞ்சமாக கரைச்சிட்டு இதில் ஊற்றிக்குவோம். நறுக்கும் போதே கையெல்லாம் அரிக்கும், அதனால் க கழனி தண்ணியில் போட்டிங்கன்னா கொஞ்சம் அரிக்காது. இப்போ வந்து எல்லாமே போடலை, பாதி தான் போட்டிருக்கேன், மிச்சம் இருக்குது. இதுவே நிறைய நிறைய இருக்குது நமக்கு. இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி போட்டுட்டு தண்ணி அவிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட சேனக்கிழங்கு நல்லா கொதித்து ஒரு கொதி வெந்துருச்சு. நீங்கள் புளித்தண்ணி ஊற்ற இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து எலுமிச்சை பழம் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா இப்போ அவிஞ்சிருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் மேலாப்பில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து கிழங்கு அவிச்சு நம்ம இந்த மாதிரி தண்ணியில் அலசி வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்து தாளிக்கிறத பார்க்கலாம். எனக்கு தக்காளி டேஸ்ட் பிடிக்குங்கிறனால நான் பாதி தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி போடாமையும் செய்யலாம். இப்போ வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், பச்சடிங்கிறதுனால பெருங்காயம் போட்டிருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிக்கலாம். இது காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூளும் மல்லித்தூளும் கொஞ்சமாக சேர்க்க போகிறோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்குவோம். இப்போ கடுகு பருப்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கின பின்னாடி நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் நறுக்கி இந்த மாதிரி வச்சுருக்கேன், பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தக்காளி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இந்த தக்காளிக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். சீக்கிரம் வதங்கிடும், அதுக்காக தான் உப்பு சேர்க்குறோம். இந்த தண்ணி சத்து இருக்க இருக்க தக்காளி நல்லா மைய வதங்கிடும். இப்போ நமக்கு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அதில் புளி கரைச்சதை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், காரம் ரொம்ப தேவையில்லை. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இந்த பருப்பில் உள்ள கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை சேர்த்துக்குவோம், கொதிக்கட்டும். இப்போ இந்த புளியில் இந்த கிழங்கு நல்லா இன்னொரு கொதி கொதிக்கட்டும். ஏற்கனவே இப்போ கொதி போட்டு எடுத்தாச்சு, இன்னும் கொஞ்சம் வெந்துடட்டும். இப்போ நம்மளோட பச்சடி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்க பருப்பை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து ஊற்றிட்டு கிழங்கும் நல்லா குழைய வெந்துருச்சு பாருங்கள், சேர்ந்தாப்புல இருக்கணும். அப்படி சூப்பரான நம்மளோட சேனக்கிழங்கு புளி போட்ட பச்சடி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடையும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லை சைடில் தொட்டுக்கவும் செய்யலாம். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எதுக்கு வேணாலும் மேட்ச் ஆகும். இது சும்மா கூட அப்படியே சாதத்தில் போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வேறு கிணத்துல மாற்றிக்கலாம். உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் இருந்தால் போதும், ரொம்ப ஒன்றும் வேண்டியதில்லை. புளி மட்டும் கண்டிப்பாக சேர்க்கணும். புளி ரொம்ப கைக்கிற புளியாக போடாமல் ஓரளவுக்கு மிதமான புளியாக சேர்த்துக்கணும். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ நம்ம பச்சடியை வேறு கிணத்துல மாற்றிக்கலாம். சூப்பரான நம்மளோட சேனக்கிழங்கு பச்சடி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கிழங்கு லேசாக குழஞ்ச மாதிரி இருக்கணும், அப்புறம் கொஞ்சம் உடையாத மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அருமையான நம்மளோட சேனக்கிழங்கு பச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.